இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லக்னம் கணிப்பது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து 3ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 இப்போ இன்னைக்கு தேதி எடுத்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் 4:10 PMக்கு சென்னையில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது அந்த சூரிய உதயம் எடுக்கணும். சரிங்களா? சூரிய உதயம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஊராக இருக்கோ அதுக்கு வந்து நம்ம லேட்டிடியூட் லாங்கிடியூட் பார்க்கணும். அப்போ வந்து சென்னையை பொறுத்தவரையும் வடக்கு அட்சராம்சம் 13.44, கிழக்கு ரேகாம்சம் 80.17 அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அந்த சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வைகாசி 20 தமிழுக்கு அந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி 20க்கு நேராக பார்த்தீங்கன்னா 5:45 போட்டிருப்பாங்க சூரிய உதயம். அதை நீங்கள் அந்த 5:45 நோட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 பஞ்சாங்கத்தில் நேராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ராசி இருப்பு வந்து ரிஷப ராசி இருப்பு. ஏன்னா வைகாசி மாதம்னாலே சித்திரை மாதம்னாலே மேஷ இருப்பு வரும், வைகாசினா ரிஷபம் வரும். அப்போ ரிஷப இருப்பு வந்து 1 நாழிகை 58 வினாழிகை. அப்போ வந்து ஒரு நாழிகை கொண்டது 24 நிமிஷம், 60 நாழிகை கொண்டது 24 மணி நேரம். அப்போ ஒரு நாழிகை எடுத்துட்டிங்கன்னா 24 நிமிஷம் ஆகும். அப்போ 58 வினாழிகை எடுத்துட்டீங்கன்னா 22 நிமிஷம். அப்போ இந்த 22 24 கூட்டினீங்கன்னா 46 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த 46 நிமிஷம் அந்த சூரிய உதயத்துலேருந்து கூட்டணும். 5:45 சூரிய உதயம்னா 46 கூட்டினீங்கன்னா 6:31 வரையும் நம்மளுக்கு வந்து ரிஷப லக்னம் வரும். அது முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் மிதுன லக்னம். மிதுனத்துக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா இது நான் நாழிகையில் போல் நம்ம வந்து இது டைமாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. 2 மணி நேரம் 11 நிமிஷம். அப்போ வந்து இந்த 6:31லேருந்து 2:11 கூட்டினீங்கன்னா 8:42 மணி காலையில் வரையும் நம்மளுக்கு வந்து மிதுன லக்னம் ஓடிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கடகம். கடகம் வந்து 2 மணி நேரம் 9 நிமிஷம். அதை கூட்டினீங்கன்னா 10:51 வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா 8:42லேருந்து 10:51 வரையும் கடக லக்னம். அப்புறம் வந்து சிம்மம். சிம்மம் எடுத்தீங்கன்னா 2 மணி நேரம் 2 நிமிஷம். அதை கூட்டினீங்கன்னா 10:51லேருந்து 12:53 சிம்ம லக்னம் வரும். சரிங்களா? நமக்கு டைம் நோட் பண்ணிக்கிறது 4:10. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கன்னி எடுத்துக்கணும். சிம்மத்துக்கு அடுத்தது கன்னி. அப்போ கன்னின்னா 2 மணி நேரம் 1 நிமிஷம். அதை கூட்டினீங்கன்னா 54 நிமிஷம் 14. அப்போ 2:54 வரும் கன்னி லக்னம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு துலா லக்னம் 2:06, 2 மணி நேரம் 6 நிமிஷம் மொத்த அளவு. அப்போ கூட்டினீங்கன்னா 5 மணி வரையும். அப்போ 2:54லேருந்து 5 மணி வரையும் நம்மளுக்கு துலா லக்னம். நம்ம எடுத்துகிற டைம் வந்து 4:10. அப்போ வந்து இந்த துலா லக்னம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிடும் போது இந்த 2 மணி நேரம் 6 நிமிஷத்தை நம்ம வந்து நிமிஷமாக மாற்றணும். சரிங்களா? ஒரு நிமிஷம் மாற்றினா 126 நிமிஷம் வரும். அப்போ அந்த 126 நிமிஷம் போது ஒரு ராசியில் 9 பாதம் இருக்குது. சரிங்களா? அந்த 9 பாதத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த 126 நிமிஷத்தை டிவைடட் 9 போட்டிங்கன்னா ஒரு பாதத்தின் அளவு வந்து 14 நிமிஷம் வரும். சரிங்களா? இந்த 2:54லேருந்து 14 நிமிஷம் போட்டு வந்தீங்கன்னா 3:08, 2:54லேருந்து 3:08 வரையும் ஃபஸ்ட்டு பாதம் போயிடும். அதுக்கப்புறம் 3:22 வரையும் ரெண்டாவது பாதம். அப்புறம் 3:36 வரையும் மூணாவது பாதம்.
3:50 வரையும் நாலாவது பாதம், 4:04 வரையும் அஞ்சாவது பாதம், 4:18 வரையும் ஆறாவது பாதம். நம்ம கொடுத்துருக்க டைம் வந்து எடுத்துக்கிறது 4:10. அப்போ வந்து 4:04லேருந்து 4:18 வரையும் ஆறாவது பாதத்தில் இருக்குது. சரிங்களா? அப்போ ஆறாவது பாதத்தில் இருக்கும்போது சொல்லும்போது நம்ம துலா ராசியில் ஃபஸ்ட்டு பாதம் எது வரும்னா சித்திரை பார்த்தீங்கன்னா சித்திரை 3. இப்போ இதுலேருந்து துலா ராசியில் ஃபஸ்ட்டு பாதம் பார்த்தீங்கன்னா சித்திரை 3, ரெண்டாவது பாதம் சித்திரை 4, மூணாவது பாதம் சுவாதி 1, நாலாவது சுவாதி 2, அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி 3, ஆறாவது சுவாதி 4. அப்போ வந்து 4:04லேருந்து 4:18 வரையும் ஆறாவது பாதம். அப்போ ஆறாவது பாதம்னா என்ன இதில் இருக்குன்னா லக்னம் சுவாதி 4ஆம் பாதம் துலா லக்னம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.